அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது சிங்கார சென்னை என்ற பயண அட்டை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சிங்கார சென்னை அட்டையால் என்னென்ன பயன், யார் யார் இதற்காக விண்ணப்பிக்கலாம், எவ்வாறு இதற்காக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. சிங்கார சென்னை என்ற பயண அட்டை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக கொண்டு வரப்பட்டுள்ளது. அதை பத்தி தமிழ்நாடு அரசு சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பை நம்ம பார்ப்போம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களால் மாநகர போக்குவரத்து கழக மத்திய பணிமனையில் பாரத ஸ்டேட் வங்கியின் மூலம் சிங்கார சென்னை பயண அட்டை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி மாநகர் போக்குவரத்து கழக பேருந்துகளில் பாரத ஸ்டேட் வங்கி மற்றும் மாநகர் போக்குவரத்து கழகம் இணைந்து வழங்கும் சிங்கார சென்னை பயண அட்டை வாயிலாக பயணிகள் பயணச்சீட்டு பெற்று பயணம் மேற்கொள்ள ஏதுவாக போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாநகர் போக்குவரத்து கழக மத்திய பணிமனையில் அறிமுகம் செய்து வைத்துள்ளார்கள். சிங்கார சென்னை பயண அட்டையானது பயணிகளுக்கு தடையற்ற மற்றும் பணமில்லா பரிவர்த்தனை பயண அனுபவத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்டு தொலைநோக்கு திட்டமாகும். இவ்வட்டையை பேருந்துகள், மெட்ரோ ரயில்கள் மற்றும் மெட்ரோ அமைப்புகள் உள்ளிட்ட பல போக்குவரத்து பரிவர்த்தனைகளுக்கு பயன்படுத்தலாம். இந்த முயற்சியானது தமிழ்நாட்டில் பொது போக்குவரத்தை டிஜிட்டல் மயமாக்கும் மற்றும் நவீனமயமாக்குவதற்கான தமிழ்நாடு அரசின் சீரிய முயற்சிகளில் ஒன்றாகும். மாநகர் போக்குவரத்து கழக அனைத்து பேருந்துகளிலும் ஏற்கனவே சிங்கார சென்னை பயண அட்டை பயன்படுத்தும் வகையில் இ டி எம், அதாவது எலக்ட்ரானிக் டிக்கெட்டிங் மிஷின் உபயோகத்தில் உள்ளது. இத்திட்டத்தின் முதற்கட்டமாக ஐம்பதாயிரம் அட்டைகள் எஸ்பிஐ மூலம் கட்டணமின்றி வழங்கப்படும். இவ்வட்டைகள் கோயம்பேடு, பிராட்வே, சென்ட்ரல் ரயில் நிலையம், தாம்பரம், பூந்தமல்லி, திருவான்மியூர், செங்குன்றம், வேளச்சேரி, கிண்டி, ஆவடி, தியாகராஜ நகர், அம்பத்தூர் தொழிற்பேட்டை, அம்பத்தூர் ஓட்டி, அடையாறு, ஐயப்பன் தாங்கல், கிளாம்பாக்கம், வடபழனி ஆகிய பேருந்து நிலையங்களில் உள்ள மாநகர் போக்குவரத்து கழக பயணச்சீட்டு விற்பனை மையங்களின் வாயிலாக வழங்கப்படும். இவ்வாறு கட்டணமின்றி வழங்கப்படும் அட்டைகளை ரீசார்ஜ் செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆன்லைன் போர்ட்டல்கள், கைபேசி பயன்பாடுகள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட மாநகர் போக்குவரத்து கழக பயணச்சீட்டு விற்பனை மையங்கள் போன்ற பல்வேறு வழிகளில் இந்த அட்டையை எளிதாக ரீசார்ஜ் செய்திட வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் இந்த சிங்கார சென்னை பயண அட்டையை பேருந்துகளில் நடத்துனர்களிடமும் ரீசார்ஜ் செய்ய விரைவில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே சென்னை வாசிகள் இந்த சிங்கார சென்னை பயண அட்டையை பெற்று எளிதாக பயணம் மேற்கொள்ள முடியும். மெட்ரோ ரயில் நிலையங்களிலும் மாநகர் போக்குவரத்து கழகங்களிலும் இந்த அட்டையை பயன்படுத்தி பயணம் மேற்கொள்ளலாம். இந்த அட்டையை பெற்றுக்கொள்வதற்காக Chennai metro rail limited இணையதளத்திலும் இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. W W dot Chennai metro rail dot O R G அப்படிங்கிற இந்த வெப்சைட்டை நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா இதுல singara chennai card அப்படிங்கிற ஒரு மெனு கொடுத்துருக்காங்க. இதுல சிங்கார சென்னை கார்டை பற்றிய விளக்கங்கள், user manual, application for the singara Chennai card அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுதான் அந்த application form, application for co branded metro transit card, அதாவது சிங்கார சென்னை பயண அட்டை பெற்றுக்கொள்வதற்கான விண்ணப்ப படிவம். இந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட இடங்களில் கொடுத்தால் உங்களுக்கான சிங்கார சென்னை பயண அட்டை வழங்கப்படும். இதில் லாகின் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கு. இணையதளம் வழியாக நீங்கள் ரீசார்ஜ் செய்வதற்கான வழிவகையும் இந்த சிங்கார சென்னை கார்டில் வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே சென்னை வாழ் பொதுமக்கள் மற்றும் பயணிகள் இந்த சிங்கார சென்னை கார்டை பயன்படுத்தி எளிதாக உங்களது பயணங்களை மேற்கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.